World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா மகர ராசிக்கு பேசுறதுக்கு உண்டான திரு அசோக் ராஜன் அவர்கள், பாபநாசம், கும்பகோணம் அருகில் உள்ள பாபநாசம் அவர் காத்திருக்காரு. அவரை வந்து மறுபடி வந்து பேசும்படி அன்புடன் அழைக்கின்றேன். ஐயா வாங்க, வந்து பேசுங்க. மகர ராசிக்கு உண்டானதை அவரோடு காத்திருக்கேன், நீங்க பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐயா அவர்களுக்கு, ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு மறுபடியும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த குரோதி வருஷம், அதாவது குரு பயிற்சி பலன்களை பற்றி ஐயாவுக்கு பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த குரோதி வருஷத்துல நம்ம மே மாதம் 1ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி, தமிழ் மாதம் சித்திரை 18, ஆங்கில மாதம் மே 1/5/2024 அன்று திருக்கணிதப்படி 1:20க்கும் வாக்கியப்படி 5:20 மணிக்கும் இந்த குருவானவர் மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த மேசத்திலிருந்து ரிஷபராசிக்கு குருவானவர் பயிற்சி அடைகிறார். இந்த குருவை பத்தி சில விஷயங்கள் சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஐயா வந்து மகர ராசியை பத்தி எனக்கு குருவை பத்தி பேச சொல்லியிருக்காங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்ல சொல்லியிருக்காங்க. குருனா ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லிட்டு, குருனா ஒரு முழு சுபர், 9 நவகிரகத்துல முழு சுபர். குருன்னா அதுக்கு பொன்னவன்னு பேரு, பிரகஸ்பதினு பேரு, நிறைய பேர்கள் உண்டு. 9 கிரகங்களே முழு சுபர் உள்ளவர் வந்து குரு தான். இந்த குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல அதாவது நல்ல இடத்துல இருந்துட்டா 2, 5, 9, 11 இந்த மாதிரி இடத்துல இருந்துட்டாருன்னா நல்லது. இப்போ எல்லா ஜோதிடர்களும் எல்லா குருமார்களும் எல்லாம் சொல்றது சரிதான். எல்லாரும் வந்து இந்த 2, 5, 9, 11 இருந்தா, இல்லை 1, 5, 9 இருந்தா, கேந்திர திரிகோணங்கள்ல இருந்தா நல்ல விஷயம்தான் அப்படின்னு. இப்போ என்னுடைய அனுபவத்துல பாரம்பரிய ஜோதிடப்படி என்னன்னா, குரு வந்து 2, 5, 9, 11 இருக்கிறது நன்மை தான், இல்லைன்னு சொல்ல. குரு வந்து நீங்க எடுத்துங்க, உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க. யாருடைய ஜாதகத்துல அதாவது தனிமையா இருக்கோ, குரு மட்டும் தனிச்சு இருக்கோ, அந்த ஜாதகம் குரு தசையோ சரியா வேலை செய்யல. குரு வந்து தனிமையா இருந்தா அவங்க மிக சிரமப்பட்டு முன்னுக்கு வராங்க அப்படின்னு என்னுடைய கான்செப்ட். ஏன் நீங்க எல்லாம் செக் பண்ணி பாருங்க. குரு எந்த ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும், அதாவது குரு சேர்ந்து சூரியன் புதன்ல குரு கேது குரு ராகு எந்த ஒரு கிரகத்தோட வேலை செஞ்சாலும் அந்த வேலை செய்யுது, நன்மையை செய்யுது. ஆனா குரு தனிமையில் நின்னா அந்த குரு வந்து அதனுடைய வேலையை குறைவா செய்யுது. சீக்கிரம் அவர் வந்து முன்னுக்கு வர முடியல, சீக்கிரம் அவர் ரெக்கவர் ஆக முடியல, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அப்போ அதனால வந்து குரு ஒரு ஜாதகத்துல இப்போ நீங்க மகர ராசின்னு இருக்கு, மகர ராசியில யாரா இருக்கலாம் செவ்வாய் இருக்கோ, அது மேல இன்னைக்கு குரு பார்வைப்படுது. குரு பார்வைப்படுற இடம்லாம் பொன்னான நாள். குரு பாக்குது குரு பாக்குதுன்னு எல்லாருமே சொல்றாங்க. பொன் பார்வை ராசியில இருந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. 5ஆம் இடத்துல கேது இருக்கு. அப்ப குரு வந்து கேதை பாக்குது. யாரோட சுய ஜாதகத்துல கேது இருக்கோ அவங்கெல்லாம் நன்மை செய்யும் வரேன். அதே மாதிரி இப்ப மகர ராசியில யாரோடைய ஜாதகத்துல செவ்வாய் இருக்கோ குரு பார்த்தா அப்ப குரு மங்கள யோகம், அது மாதிரி வேலையை செய்யும். விருச்சிக ராசியில யாராருக்கு கிரகம் பார்க்குற இடத்துல கிரகம் இருந்தா தான் குரு கொடுக்கும், இல்லாட்டி கொடுக்காது. பார்க்குற இடத்துல குரு இருக்கணும், அது கிரகம் இருக்கணும், இருந்தா தான் கொடுக்கும், இல்லாட்டி கொடுக்காது. ஸோ குரு வந்து நன்மையான கிரகம் தான், முழு சுபர் தான். குரு வந்து தனித்து இருந்தா அது செய்யக்கூடிய வேலைகள் குறைவு. சேர்ந்திருந்தால் எந்த கிரகத்தோட சேர்ந்திருப்பது வந்து இப்ப குரு செவ்வாய், குரு கேது, குரு ராகு, அது வந்து தனி பலன், அத தனியான பலன். பொதுவா குரு தனியா இருக்கக்கூடாது, சேர்ந்து இருக்கணுங்கிறது பாரம்பரியத்துல ஜோதிடத்தோட பங்கு. அடுத்தது சார், இப்ப இந்த மகர ராசிக்காரவங்களுக்கு குரு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா சிறப்பா இருக்கு. மகர ராசிக்காரவங்களுக்கு குரு வந்து 5ற்கு போகுது. இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்துச்சு, இப்ப போகுது வந்து 5ஆம் இடத்துக்கு போகுது. இந்த 5ஆம் இடத்துல போறவங்களுக்கு வந்து குரு வந்து கன்னி ராசியவும் விருச்சிக ராசியவும் மகர ராசியவும் குரு பார்வை செய்யுது. இந்த பார்வை வந்து யாரா இருக்கலாம், மகர லக்னம் மகர ராசிக்காரவங்கள, மகர ராசியில சூரியனோ சந்திரன் செவ்வாய், வெறும் எம்டி இல்லாம, கட்டம் எம்டி இல்லாம யாருக்கு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட வேலையை செய்யும். இன்னைக்கு குரு பார்க்குதுன்னா பார்க்குற இடம் காலியா இருந்துச்சுன்னா வேலை செய்யாது. யாராருக்கு என்ன கிரகம் இருக்கோ நன்மை செய்யும். இப்போ மகர ராசிக்காரவங்க ஆல்ரெடி சந்திரன் இருக்கு, குரு பார்த்தா இன்னைக்கு யோகம் தாங்கிறேன். அது மாதிரி கன்னி ராசிக்காரவங்க ஆல்ரெடி குரு பார்த்தா யோகம் தாங்கிறேன். ஸோ அதனால வந்து இந்த குரு மகர ராசிக்கு இந்த வருஷம் ஃபுல்லா நன்மை செய்ய தான் காத்திருக்கு. அது இல்லாம இந்த திருவோண நட்சத்திரம் இல்லை அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீரிழிவு நோய், அதாவது 45 வயசுக்கு மேல இருக்கிறவங்க சுகர் சம்பந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் பார்த்து சரி செஞ்சுக்கணும். அதே மாதிரி அம்மாவுக்கு உடல்நல குறைவு ஏற்படுத்தும். இந்த குரு வந்து 9ஆம் பார்வையா மகர ராசியை பார்க்குது. மகர ராசிக்காரங்களோட அம்மா, பெரியம்மா அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உடல்நலத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது வந்து இந்த மகர ராசி அன்பர்கள், கிளைண்ட்டுகள் நிறைய பேர் எனக்கு இருக்காங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் சொந்த தொழிலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இந்த மாதிரி ரொம்ப சொந்த தொழில் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து சீரும் சிறப்போடும் வாழணும்னு இந்த குரு பயிற்சி மூலயமா வாழ்த்திக்கிறேன். ரெண்டாவது, இந்த குருவானவர் வந்து மகர ராசியிலிருந்து 5ஆம் பார்வை, 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டையும், காலபுருஷனுக்கு 8ஆம் வீட்டையும், காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டையும் பார்வை செய்யறதுனால இந்த குரு வந்து இந்த ஜாதகத்துல மகர ராசிக்காரவங்களுக்கு தொழில் நிறைய வேலையாட்கள் வச்சு வேலை செய்யறவங்க வந்து நிறைய தொழில் செய்யறவங்க இந்த வருஷம் பொன்னான காலம். கடன் யாருக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு இருந்ததோ அந்த கடன்லாம் அடைஞ்சிரும். ரெண்டாவது இந்த பாயிண்ட் வந்து 2ல செவ்வாயும் சனி, அதாவது முதன்மையான கிரகங்கள்னு சொல்ற மகர ராசிக்காரவங்களுக்கு 2ல சனி, 3ல ராகு, 9ல கேது இப்படி இருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாவே இந்த குரு உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், பேணி காத்துக்கணும். ரெண்டாவது ரொம்ப பேர் வாகனங்கள் வந்து சார் மகர ராசிக்காரவங்க 91 91ன்னு ரொம்ப பேர் என்னுடைய கிளைண்ட் வச்சிருக்காங்க. நான் தெரிஞ்ச சில இடத்தெல்லாம் பார்க்குறேன். அவங்கள போய் கேட்டோம்னு சொன்னா 91 வாகனம் தான் நீங்க மகர லக்னம் மகர ராசியா சார் அப்படின்னா அப்படிங்கிறாங்க. ஆமா சார், நான் மகர லக்னம் மகர ராசி அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த 91ங்கிற வாகனம் வச்சிருக்கிறவங்கலாம் வாகனத்தை மாற்றி வச்சுக்கிறது நல்லது. அது மாதிரி வீட்டு நம்பரோ வண்டி நம்பரோ இந்த மாதிரி எங்களுடைய ராஜநிலை ஜோதிடப்படி வெஹிக்கிள் நம்பரை மாற்றி வச்சுக்கலாம், மொபைல் நம்பரை மாற்றி வச்சுக்கலாம். சில பேருக்கு 83ங்கிற நம்பர் இருக்குது. சில பேருக்கு வந்து 67. ரொம்ப பேருக்கு மகர ராசிக்காரவங்களுக்கு 10ஆம் இடங்கிற தொழில் செய்கிறவங்க வந்து வாகனம் டிராவல்ஸ் வச்சுருக்காங்க. 67ஆம் நம்பர் வேலை செய்து கடைசியாக வாகனங்களே டிராவல்ஸ்லேயே இல்லாமல் எடுத்துடுறாங்க. அதுவும் வந்து எங்களுடைய ஜாதக ராஜநிலை கான்செப்ட் படி தன் சுகம் ஏமாற்றம்னு சொல்கிறாங்க 67ஆம் நம்பர் வந்து. அதனால் அந்த நம்பர் உள்ளவங்களும் வேறு நம்பர் நல்ல நம்பராக 72 79 இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். ஆக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப தொந்தரவுகள் இல்லை. போன வருஷம் இருந்த நெடுபிடி கடைசி இந்த வருஷம் இல்லை. போன வருஷமே பாருங்க மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப தொந்தரவு இல்லை. போன வருஷம் ஏன் சொல்லுங்க? போன வருஷம் மேசத்துல செவ்வாய் 4ல செவ்வாய் இருக்குங்கிறேன். அதனால குரு பார்த்ததுனால 4ல செவ்வாயும் குருவும் இணைவா இருந்துச்சுங்கிறேன். 4ஆம் இடத்துல மகர ராசிக்காரங்களும் 4ல செவ்வாயும் குருவும் இணைவா இப்போ ஒரு வருஷம் இருந்துச்சுங்கிறேன். இப்பதான் மாறி குரு மட்டும் மாறி போகுதுங்கிறேன். அதனால எந்த தொந்தரவும் இல்லை. ஸோ அதனால வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நன்மையான வருஷமே அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என்னுடைய ஊர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் பாபநாசம். என்னுடைய பெயர் வந்து எல்ஜி அசோக் ராஜா. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து 9787908888. நீங்கள் இந்த குரு பயிற்சி சம்மந்தமாக ராஜநிலை சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணலாம். அது சம்மந்தமாக உங்களுக்கு எப்போ வேணாலும் நான் பதில் தர காத்திருக்கேன். மற்றபடி இந்த வாய்ப்பளித்த ராசியர் ஐயாவுக்கும் நாடி சரவணன் ஐயாவுக்கும் KR Saravanan ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சிவாய நம.
ஐயா ரொம்ப எளிமையாக முடிச்சிட்டாரு. ரொம்ப எதிர்பார்த்த மகர ராசிக்கு, என்னுடைய ராசி இல்லையா, எதிர்பார்த்து ரொம்ப எளிமையாக முடிச்சிட்டாரு. சரி, இப்போ நாம் என்ன பண்ணுவோம், மகர ராசிக்கு உண்டான நல்ல எண்கள் பற்றி பார்ப்போம். சரிங்களா? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நம்பர் 10 உபயோகப்படுத்தணும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நம்பர் 10 உபயோகப்படுத்தணும். திருவோண எண்கள் வந்துங்க 92 உபயோகப்படுத்தணும். அவிட்டான் நம்பர் 90 உபயோகப்படுத்தணும். இந்த 3 எண்களும் சிறப்பானவை மகர ராசிக்கு. சரிங்களா? அப்ப பயன்படுத்தக்கூடாத எண்கள் வந்து 91 உத்திராடம் பயன்படுத்தக்கூடாது, 83 வந்து திருவோணம் பயன்படுத்தக்கூடாது, அவிட்டம் வந்து 81 பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா?